Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம தமிழ்நாடு மக்களோட வசதிக்காகவும் பயன்பாட்டுக்காகவும் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட மின் வாரியத்துறை வந்து நிறைய நடவடிக்கைகளை வந்து அப்பப்போ வந்து செஞ்சுட்டு தாங்க இருக்காங்க. ஸோ அது எல்லாம் பார்த்த வரைக்கும் வந்து மக்களுக்கு வந்து உபயோகரமானதாக தாங்க இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ கூட அவங்க வந்து ஒரு புதிய நடவடிக்கையை வந்து எடுத்திருக்கிறதாகவும் அந்த நடவடிக்கை வந்து மக்களுக்கு வந்து ரொம்பவே நம்பிக்கையானதாகவும் இருக்கிறதாட்ட ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு வந்து கரண்ட் பில் ஜென்ரேட் ஆகும் இல்லைங்களா? ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, வழக்கமாக வந்து வீட்டில் வந்து கரண்ட் பில்லோட ரீடிங் எடுத்ததுமே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மின் ஊழியர்கள் வந்து அவங்களோட ஆஃபீஸ் போயிட்டு அவங்களோட கையடக்க கருவியில் உள்ள கணக்கெடுப்பு விவரங்களை வந்து அவங்க ஆஃபீஸில் உள்ள கம்ப்யூட்டரில் வந்து அப்லோட் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த நம்ம வீட்டுக்கான கரண்ட் பில்லோட டீட்டெயில்ஸ் வந்து அந்த நுகர்வோருக்கு வந்து எஸ்எம்எஸ் மூலமாட்டு அனுப்பி வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிற ப்ரொசீஜர். ஸோ இந்த ப்ரொசீஜர்ல தான் நமக்கு வந்து மெசேஜில் வந்து நமக்கான வீட்டோட கரண்ட் பில் வந்து நமக்கு வருது இல்லைங்களா? ஸோ ஆனால் இப்போ என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, கணக்கெடுத்த உடனேயே வந்து அந்த கட்டண விவரத்தை வந்து அவங்க தெரிவிக்கிறதுக்காக ஒரு புதியதாட்டு ஒரு மொபைல் செயலி ஒன்று அறிமுகம் செய்ய போறதாட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்துக்கிட்டோம்னா மீட்டர்ல உள்ள மின் பயன்பாடு, அதற்கான கட்டண விவரம் வந்து செயலி, அது மட்டும் இல்லாம மின்வாரிய சர்வர்ல வந்து உடனே வந்துடும் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட நபருக்கும் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து எஸ்எம்எஸ் மூலியமா உடனே வந்து போயிடும் அப்படிங்கிற தகவலையுமே வந்து அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பயன்பாடு பார்த்துக்கிட்டோம்னா கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு ஃபுல்லா வரப்போகுது அப்படிங்கிற தகவலையுமே வந்து அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? அதே மாதிரி தாங்க மின்வாரிய இணையதளம், cellphone app, Bharat bill pay வழியாட்டு digital முறையிலேயே வந்து நம்மளோட அமௌண்ட்டை வந்து நம்ம பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் வந்து அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து முன்னாடி நம்ம கட்டின கரண்ட் பில்லோட ஸ்லிப்பு வேணும், அதாவது இந்த ரசீது வேணும் அப்படின்ட்டு பெற விரும்புறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அந்த வெப்சைட்ல போயிட்டு அந்த பில் ரெசிப்டை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ற வசதியும் அவங்க வந்து கொடுக்க போறதாட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்துக்கிட்டோம்னா மின் வாரியத்தோட எக்ஸ் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாட்டு tnebnet.org அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு டைரக்டாவே நம்மளோட மின் இணைப்பு எண், ரசீது எண், தேதியை வந்து நம்ம பதிவிட்டோம்னா கண்டிப்பா நம்மளோட ரசீதை வந்து அந்த வெப்சைட்ல இருந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிற தகவலையுமே வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை வந்து அவங்க முன்னாடியே வெளியிட்டிருந்தாலும் ஸோ புதிய தகவலாட்டு இன்னொரு விஷயத்தையுமே வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்துக்கிட்டோம்னா மின்வாரிய களப்பணிகளை வந்து கண்காணிக்கிறதுக்காக அவங்க வந்து புதுசாட்டு ஒரு மொபைல் ஆப்பை வந்து வடிவமைச்சிருக்கிறதாட்டு ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது தொடர்பாட்டு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தோட ஐடி பிரிவு தலைமை பொறியாளர் வந்து மின்வாரிய அனைத்து தலைமை பொறியாளர்களுக்கும் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்துல தாழ்வழுத்த மின் இணைப்பு பிரிவில் வந்து களப்பணிகளை வந்து மேற்கொள்வோருக்கான ஆண்ட்ராய்டு கைபேசி செயலி, அதாவது FSM அப்படிங்கிற செயலியை வந்து அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறதாட்டு ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்துக்கிட்டோம்னா மின் இணைப்பை துண்டித்தல், மீண்டும் மின் இணைப்பு வழங்குதல், பழுதான மீட்டர்களை வந்து மாற்றுதல், அது மட்டும் இல்லாம புதிய மின் இணைப்பு வழங்குதல், புதிய நுகர்வோர் அளிக்கும் புகார்கள் அப்படிங்கிற 7 சேவைகள் தொடர்பான தரவுகள் கூடவே வந்து இதுல வந்து சம்மந்தப்பட்ட போட்டோஸை வந்து பதிவு செய்யணும். அது மட்டும் இல்லாம அதை வந்து வெரிஃபை பண்ணவும் முடியும் அப்படிங்கிற ஆப்ஷனும் அதில் இருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த செயலி மூலமாட்டு களப்பணியாளர்களுக்கான பணிகளை வந்து உதவி பொறியாளர் வந்து ஈஸியா வந்து ஒதுக்கீடு செய்ய முடியும் அப்படிங்கிற முக்கியமான தகவலையுமே வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது மூலமாட்டு மின் நுகர்வோரோட புகார்கள் வந்து சம்பந்தப்பட்ட உதவி பொறியாளருக்கு வந்து டைரக்டாவே போய் சேர்ந்துரும். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இதுக்கான ஆக்ஷனை வந்து உடனே வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த செயலியை வந்து சோதனை அடிப்படையில வந்து அவங்க ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணி பார்க்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்துக்கிட்டோம்னா 12 வட்ட அலுவலகங்களில் உள்ள பணியாளர்களுக்கு வந்து இந்த செயலியோட APK வந்து மின்னஞ்சல் வாயிலாட்டு அவங்க மேலாளர்களுக்கு வந்து அவங்க வந்து அனுப்பி வைக்க போறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை பயன்படுத்தும் போது தொழில்நுட்ப ரீதியாட்டு ஏதாவது அவங்க வந்து டிஃபிகல்ட்டிஸை வந்து ஃபேஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிவிக்கணும். அதாவது ஏதாவது டெக்னிக்கல் ஃபால்ட்ஸ் அந்த மாதிரி அவங்க இஷ்யூஸ் ஏதாவது அதில் கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற முக்கியமான தகவலையுமே வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் மின் ஊழியர்களுக்கும் வந்து புதிய ஆப்பை வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து இது நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற தகவலையுமே வந்து அவங்க வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.